என்ன பேசுவது என்று புரியாமல் நான் விழித்துக் கொண்டிருக்கிறேன். காரணம், நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள் எனக்கு அளித்திருக்கக்கூடிய அந்த பரிசை வாங்குகிற போது என்னையே நான் மறந்திருக்கிறேன். வாழ்க்கையில எத்தனை பேர் பரிசுகளை நான் பெற்றிருக்கலாம், வழங்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த பரிசுக்கு எதுவும் ஈடாகாது என்பதை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இது போதும். திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேலி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கைத்தடி ஒன்றே போதும். தாய் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். தாய் வீட்டுக்கு வருகிற போதெல்லாம் நான் உணர்ச்சி எழுச்சியை தொடர்ந்து பெறுவது உண்டு. ஆக அதை பெற்று இன்றைக்கு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட தமிழினம் ஒற்றுமை பெறவும் சுயமரியாதை உணர்வு பெற்று மேலெழுந்து நிற்கவும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு பல்வேறு தியாகங்களை புரிந்து நம்முடைய இனத்திற்காக அயராது உழைத்திருக்கக்கூடிய நம்முடைய ஈரோட்டு சிங்கம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவருடைய மறைந்த இந்த நாளில் அவருடைய கருத்துக்களை, அவருடைய எண்ணங்களை, அவருடைய போராட்டங்களை, அவருடைய தியாகங்களை, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்முடைய இளைய தலைமுறையினருக்கு எடுத்துச் செல்லக்கூடிய வகையில் டிஜிட்டல் நூலகமாக, ஆய்வு மையமாக இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் தன் பயணத்தை முடித்துக் கொண்டார், நாம் தொடர்வோம் என்று கலைஞர் அவர்கள் சொன்னாரே, தந்தை பெரியாரின் தொண்டர்களான நாம் அந்த பயணத்தை தொடங்கி இந்த முன்னெடுப்பை செஞ்சிருக்கிறோம். அவர் வாழ்ந்த காலத்துல அவர் பேசின முற்போக்கு கருத்துக்களுக்காக, மானுட சமுதாயத்தோட விடுதலைக்கான கருத்துக்களுக்காக பழமைவாதிகளிடமிருந்து பிற்போக்குவாதிகளிடமிருந்து கடுமையான எதிர்ப்பை அவர் சந்திச்சார். ஊருக்கு வரக்கூடிய தடை, பேச தடை, கோயிலுக்குள் நுழையக்கூடிய நுழைய தடை, எழுத தடை, பத்திரிகை நடத்த தடை, போராட்டம் நடத்த தடை, அத்தனை தடைகளையும் உடைச்சி அவர் நம்மை வீதிகளை மட்டும் நுழைய விடல, இந்த மண்ணுலக வாழக்கூடிய அத்தனை பேருடைய மனசுங்களையும் அவர் நுழைந்திருக்கிறார். அதுதான் தந்தை பெரியார் அவர்கள். அதனால் தந்தை பெரியார் அவர்கள் மறைந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கு அவரை பேசிக் கொண்டிருக்கிறோம், அவரை பற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவருடைய வரலாற்றை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவரை இன்றைக்கு நினைவுபடுத்தி அந்த உணர்வுகளை இன்றைக்கு நாம் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இதுதான் தந்தை பெரியாருடைய தனித்தன்மை. தந்தை பெரியாருடைய கருத்துக்களை இன்னைக்கு வரைக்கும் எல்லா மக்களிடத்திலும் கொண்டு சேர்த்து என்றென்றும் வாழ்கிறார் என் நிலையை உருவாக்கி இருக்கக்கூடியவர் நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா ஆசிரியர் அவர்கள். பெரியார் தொடங்கின இயக்கத்தை, பெரியாரோட கொள்கைகளை, இந்த திராவிட பேர் இயக்கத்தை காத்து வருபவர் தான் நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள். இந்த தொண்ணூறு வயசுலையும் ஐயா ஆசிரியர்கள் சுற்றி சுற்றி வரக்கூடிய இந்த பயணத்தை எல்லாம் பார்க்கிற போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கு. ஆனால் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சொன்னாலும் அவர் தந்தை பெரியாரிடம் அவர் கற்றிருக்கக்கூடிய அந்த பாடத்தை தான் இன்றைக்கு அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னும் பல ஆண்டு காலம் நீங்கள் வாழ்ந்து எங்களை போன்ற இளைஞர்களுக்கு நீங்கள் இன்னும் ஊக்கத்தை தந்திட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக, ஐயா பெரியாருடைய தொண்டராக நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
பெரியாரின் தொண்டராக நான் வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். பெரியாரின் மண்ட சிறப்பை உலகம் தொழுன்னு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பாடினார். இன்னைக்கு தந்தை பெரியாரை உலகமயமாக்கி உலகத்துடைய பொது சொத்தாக கொண்டு சேர்த்திருக்கிறோம். இந்த நூலகத்தை சிறப்புற உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் அவர்களுக்கும் தம்பி அன்புராஜ் அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நினைச்சு பார்க்கிறேன், ஐயா வர்றபோது சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இதே திடலுக்கு வந்து பகுத்தறிவு நூலகம் மற்றும் ஆய்வு மையத்தை அன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார் முதலமைச்சராக. அதுக்கு பெரியார் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இந்த டிஜிட்டல் நூலகம் எல்லா வகையிலும் பயன்படக்கூடிய வகையில இன்றைக்கு அவருடைய மகனாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்து இன்றைக்கு இந்த ஆய்வு மையத்தை நான் தொடங்கி வைத்திருக்கிறேன். எப்பவும் பயனுள்ள பணிகளை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் நம்முடைய ஆசிரியர் அவர்கள். எனவே திராவிட கழக தோழர்களையும் இதுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேரையும் இந்த நேரத்தில் நான் மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நம்முடைய பகுத்தறிவு புகழன் தந்தை பெரியார் அவர்களுக்கு எனது இனமான வணக்கத்தை இந்த நேரத்தில் செலுத்துகிறேன். ஐயா குறிப்பிட்டு சொன்னார், அண்மையில கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய வைக்கம் போராட்டத்தை நினைவுபடுத்தி வைக்கம் வீரராக வலம் வந்த தந்தை பெரியாருக்கு அங்கு புதிய மாளிகையும் கம்பீரமான சிலையும் இளைய சமுதாய பயன்படக்கூடிய வகையில் ஒரு பெரிய நூலகமும் திறந்து வைக்கப்பட்டு வைக்கம் விழாவை சிறப்பாக நடத்தினோம். அப்பொழுது நான் உணர்ந்தது என்னவென்று கேட்டால், ஐயா ஆசிரியர் அவர்கள் அப்படியே மெய்மறந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்தார். வந்தது மட்டுமல்ல, என்னை மனதார பாராட்டினார், வாழ்த்தினார். இன்னும் நீங்கள் என்னை பாராட்ட வேண்டும், வாழ்த்த வேண்டும், அதற்காக நான் காத்திருக்கிறேன், காத்திருக்கிறேன் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி ஐயா புகழ் வாழ்க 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 என்று தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.